அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சிறப்புக்குரிய நிகழ்விலே நாமெல்லாம் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி நிறுவனத்துடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவு நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் பங்கெடுத்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கல்வி நிறுவனத்தை பொறுத்தவரை சாதாரணமாக இன்றைக்கு நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மீரான் நூரியுடைய தாய் தந்தையர் ஒரு மக்தப் மதரசாவாக ஆரம்பித்தது. பிறகு வளர்ந்து இன்றைக்கு ஆலிமா முபல்லிகா பட்டங்கள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த கல்வி நிறுவனம் வளர்ந்திருக்கிறது. இதற்கு முன்னர் பலர் பல பெண்கள் முபல்லிகா பட்டம் சென்று மார்க்க பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருஷம் துவக்கமாக ஆலிமா பட்டம் பெறக்கூடிய மூன்று ஆலிமாக்களும் இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பெண்கள் சைடில் கொஞ்சம் சலசலப்பு இல்லாமல் அமைதியாக இருங்க. அப்பதான் பின்னால் உள்ளவங்களுக்கு தெளிவாக கேட்கும். நீங்கள் வந்திருக்கிற நோக்கத்தை வந்து முழுமையாக நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்படுறோம். அவங்க பேசக்கூடிய தகவலை சலசலப்பு இல்லாமல் அமைதியாக கேளுங்க. மாடியில் உள்ளவங்களுக்கும் நாங்கள் அதை கேட்டுக்கிறோம், அன்பாக கேட்டுக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு இருபத்தி ஐந்து வருடத்தில் இப்படி ஒரு மக்தப் மதரசாவாக இருந்தது இப்படி ஆலிமா பட்டம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், இதை நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், ஆரம்பித்தவர்கள் அவர்கள் நல்ல எண்ணத்தோடு, அதாவது நல்ல நியத்திற்கு அல்லாஹு தாலா நிறைவான கூலியை கொடுப்பதாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்கிறான் அல்லவா? அதாவது ஒருவர் நன்மை செய்தால், ஒரு நன்மையை செய்தால் அல்லாஹு தாலா அதற்கு எடுத்த உடனேயே பத்து மடங்கு கூலியை கொடுக்கிறான். அதை தாண்டி அவருடைய நல்ல எண்ணத்திற்கு தகுந்தவாறு, அவருடைய இறை அச்சத்திற்கு தகுந்தவாறு நூற்றுக்கணக்கான மடங்குகள் அல்லாஹு தாலா அதிகமாக நன்மையை கொடுக்கிறான். எழுநூறு மடங்கு மடங்கு வரை அல்லாஹு தாலா நன்மையை பெருக்குவான் என்று குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா?
அந்த அடிப்படையிலே தான் அல்லாஹு தாலா இந்த வளர்ச்சியை கொடுத்திருக்கிறான் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நல்ல எண்ணத்திற்கு தகுந்தவாறு அல்லாஹு தாலா நன்மையை கூடுதலாக தருவான். மறு உலகத்திலே அல்லாஹு தாலா இந்த காரியத்தில் ஈடுபடக்கூடிய இவர்களுக்கு, இந்த குடும்பத்தினருக்கு, அதுபோல இவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா நிறைவான நற்கூலியை வழங்குவான் என்பதற்கான ஒரு முன்னோட்டமாக இந்த வளர்ச்சியை, இந்த துனியாவில காணக்கூடிய வளர்ச்சியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா இந்த கல்லூரி இன்னும் சிறப்பாக வளர்ந்து அதிகமான மார்க்க கல்வியை கற்ற பெண் மக்களை உருவாக்குவதற்கு அல்லாஹு தாலா நல்லுதவி செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வர ஆண்கள் தான் இந்த ஆலிம் பட்டம் எல்லாம் பெறுவார்கள், ஆண்கள் தான் மார்க்க கல்வியை கற்று பொதுவாக எல்லோருக்கும் மார்க்க சேவை செய்வார்கள், கல்வியை கற்றுக் கொடுப்பார்கள், பிரச்சாரம் செய்வார்கள். ஆனால் இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் பெண்களும் மார்க்க கல்வி கற்கக்கூடிய, மார்க்க கல்வியில பட்டம் பெறக்கூடிய ஒரு நிலை அதிகமாக உருவாகி இருப்பதை பார்க்கிறோம். இது போன்ற மார்க்க கல்விக்கூடங்கள் மாத்திரமில்லாமல் இன்றைக்கு பெண்களுக்கு மார்க்க கல்வி கொடுக்கப்பட வேண்டும், அதிலே பெண்கள் அதிகமாக ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதற்கு ஒரு பெரிய அடையாளமாக என்ன இருக்கிறது தெரியுமா? நிறைய நம்ம பார்க்கிறோம், கலை அறிவியல் கல்லூரிகள், கலை அறிவியல் கல்லூரி கல்லூரிகளில் அவர்கள் கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பட்டப்படிப்புகளை தாண்டி பல முஸ்லிம்கள் நடத்தக்கூடிய அதிகமான கல்லூரிகளில இந்த ஆலிமா முபல்லிகா பட்டப்படிப்பையும் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அதையும் சேர்த்து படித்துக் கொடுக்கிறார்கள், இதே பட்டம் பெறுகிறார்கள். சொல்ல போனால் நானும் கூட அப்படிப்பட்ட அந்த கல்லூரிகளில பாடம் நடத்தி இருக்கிறேன். எப்படி தனியாக ஆலிமா பட்ட படிப்புக்காக இது போன்ற மார்க்க கல்வியை மட்டும் போதிக்கக்கூடிய கல்லூரிகள் நிறைவாக கல்வியை மார்க்க கல்வியை கொடுக்கிறதோ, அதுபோல அந்த கலை அறிவியல் கல்லூரிகளிலும் நிறைய பாடத்திட்ட பாடங்களை வைத்து, மார்க்க பாடங்களை வைத்து ஒரு நிறைவான ஆலிமாக்களாக உருவாக்கக்கூடிய அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் தாண்டி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது மாற்று மதத்தவர்கள் நடத்தக்கூடிய சில கரி சில கலை அறிவியல் கல்லூரிகள் இருக்குது, மாற்று மதத்தவர்கள் நடத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த அவருடைய கல்லூரி இருக்கிறது முஸ்லிம்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி.
அந்த பகுதியில் இந்த மாற்று மதத்தவர்கள் மற்ற சமயத்தை சேர்ந்தவங்க நடத்தக்கூடிய அந்த பெண்கள் கல்லூரிகளில் முஸ்லீம் பிள்ளைகள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத காரணமாக வச்சு எப்படி முஸ்லீம் நிர்வாகத்தில் நிர்வாகத்திற்கு கீழே இருக்கக்கூடிய கலை அறிவியல் கல்லூரிகளில் இந்த ஆலிமாம் வல்லிகா கோர்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்களோ அதுபோல மாற்று மதத்தவர்களும் கூட இங்கே முஸ்லீம் பெண்களுக்கு இது தேவைப்படுகிறது, முஸ்லிம்கள் இதை விரும்புகிறார்கள் என்கிற அடிப்படையில் அவர்களும் கூட அவர்கள் சேர்த்து கலை அறிவியல் அந்த பாடங்களோடு சேர்த்து ஆலிமாம் வல்லிகா பட்டம் கொடுக்கக்கூடிய அந்த பாடத்தையும் சேர்த்து வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபை இது. அல்லாஹு தாலா நம்முடைய காலத்தில் இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய பெண்மக்கள் மார்க்க கல்வியை நிறைவாக கற்று நிறைய ஆலிமாக்கள் உருவாகி அவர்களும் தங்களுடைய சமூகத்துக்கு மத்தியில மார்க்க சேவை செய்ய வேண்டும், மார்க்கத்தை பரப்ப வேண்டும், மார்க்க பிரச்சாரம் செய்ய வேண்டும். எல்லாம் அல்லாஹு தாலா அதற்கு நல்லுதவி செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, நிறைய ஆலிம்கள் இருந்த இடத்துல இப்போது, அதாவது ஆலிம்கள் ஆலிம்கள் ஆண்களாக இருந்த இடத்துல இப்போது பெண்களும் அதற்கு போட்டியாக நிறைவாக வருகிறார்கள் என்று சொன்னால் மார்க்கம் அதற்கு வழிகாட்டி இருக்கிறது. திருக்குரானும் நமக்கு வழிகாட்டி இருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்வது என்னவென்று சொன்னால், ஒமை யஅமல் மின சாலிஹாத்தி மின் தக்கரின் வ உன்சா வஹுவ முஃமினுன் ஃபஉலாயிக யத்ஹுலுனல் ஜன்னத வலா யுத்லமூன நக்கீரா. அல்லாஹு தாலா இந்த வசனத்துல சொல்றத பாருங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் இறை நம்பிக்கை கொண்ட நிலையில் நல்ல செயல்கள் செய்வார்கள் என்று சொன்னால் அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள். அவர்கள் எந்த குறையும் செய்யப்பட மாட்டார்கள், அவருடைய கூலியில குறை இருக்காது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இந்த வசனத்தை நம்ம கவனிச்சோம்னு சொன்னா அல்லாஹு தாலா நீங்கள் ஆணாக இருந்து விட்டு போங்கள், பெண்ணாக இருந்து விட்டு போங்கள், நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் இறை நம்பிக்கை கொண்டவர்களாகவும் நல்ல செயல்கள் செய்யக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். அப்படி இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எல்லோருமே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி சொர்க்கவாசிகள் தான். உங்களுக்கு அதாவது ஆண்களுக்கு கூடுதலான நன்மை என்றும் பெண்களுக்கு குறைவுதான், தரஜா குறைவு என்பது கிடையாது. அந்த இடத்துல ஈமானிலே வலுவாக ஒரு பெண் இருக்கிறாள் என்று சொன்னால், அதுபோல நற்செயல்கள் செய்வதிலே ஒரு பெண்மணி கூடுதலாக செயல்படுகிறாள் என்று சொன்னால் ஒரு ஆணை விட அவளுக்குத்தான் அங்கே கூடுதலான கூலி என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாகவும் இது போன்ற பல வசனத்தின் மூலமாகவும் அல்லாஹு தாலா குர்ஆனில சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். ஆக அந்த அடிப்படையில் கல்வி என்பதும் மார்க்கத்திலே நமக்கு ஒரு நல்ல அமலாக கல்வியை தேடுவது, அந்த கல்வியை பரப்புவது என்பது ஒரு நற்செயலாக சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. கூடுதலான சிறப்புக்குரிய நல்ல அமலாக சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. ஒரு ஆபித் இருக்கிறார் என்று சொன்னால், அதாவது தொடர்ச்சியாக அதிகமான வணக்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடியவரை ஆபித் என்று சொல்லப்படுகிறது. அப்படி தொடர்ச்சியாக எந்நேரமும் வணக்கத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு ஆபித் இருக்கிறார். அதே நேரத்தில் கல்வியை கற்று, குறிப்பாக மார்க்க கல்வியை கற்று அதனை மக்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டு அதனை பரப்பிக் கொண்டு இருக்கிறார். தெரியாதவருக்கு அவர் கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறார். இப்படி செய்கிறார் என்று சொன்னால் மார்க்கத்துடைய அடிப்படையில் இந்த கல்வியை பரப்புகிற பணியை செய்கிறார் அல்லவா? இபாதத்துகள் குறைவாக இருந்தாலும் மக்களுக்கு வழிகாட்டுகிற அந்த காரியத்தை செய்கிறார் அல்லவா? இந்த கல்விமான் தான் கல்வியை பரப்பக்கூடிய, கற்றதை செயல்படுத்தி அதை பரப்பக்கூடிய இந்த கல்விமான் ஆலிம் தான் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கிறார் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களிலே சொல்லு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். என்று சொன்னால் தெரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், நேர்வழியை அறியாதவருக்கு அவர் நேர்வழியை காட்டிக் கொடுக்கிறார், தவறான பாதையிலே செல்பவரை திருத்துகிறார் குர்ஆனையும் ஹதீஸையும் சொல்லி என்கிற அடிப்படையில கல்வி கற்றவர் அவருடைய இபாதத்துகள் வணக்கங்கள் குறைவாக இருந்தாலும் நற்செயல்கள் குறைவாக இருந்தாலும் அவர் செய்யக்கூடிய அந்த பணியை வைத்து அவருக்கு அல்லாஹு தாலா கூடுதல் சிறப்பை, ஆபிதை விட கூடுதல் சிறப்பை அல்லாஹு தாலா கொடுப்பதாக ஹதீஸில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஆர்வம் ஊட்டி இருக்கிறார்கள். ஆக அந்த அடிப்படையில இன்றைக்கு கல்வியை கற்ற இங்கே சகோதரிகள் பட்டம் பெற இருக்கிறார்கள். இரண்டு விதமான பட்டங்கள் கொடுக்கப்படுகிறது. இதுவரை இங்கே முபல்லிகா என்கிற அந்த பட்டம் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. பல இடங்களிலும் இந்த பட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நானும் கூட முந்தைய பட்டம் அளிப்பு விழாக்களில் அது போன்ற பட்டங்களை கொடுத்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வருடம்தான் துவக்கமாக ஆலிமா பட்டமும் கொடுக்கப்படுகிறது. வித்தியாசம் என்னவென்று சொன்னால், ஆலிமா பட்டத்தில் கூடுதலான பாடங்கள் இருக்கிறது. அரபி மொழியுடைய கூடுதலான பாடங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் ஆலிமா என்கிற பட்டம் கூடுதல் கல்வி கற்றதாக கற்றதுக்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. நான் இன்றைக்கு இன்றைக்கு பட்டம் வாங்கக்கூடிய சகோதரிகள் முபல்லிகாக்களாக இருக்கட்டும். முபல்லிகா என்று சொன்னால் அர்த்தம் பல பேருக்கு தெரிகிறதோ இல்லை தெரியல தெரியல நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். முபல்லிகா என்று சொன்னால் எடுத்துச் சொல்பவர் என்று அர்த்தம். தப்லீக் என்று சொல்றாங்க இல்லையா, தப்லீக் என்று சொன்னால் பிறருக்கு எடுத்துச் சொல்வது. அப்ப முபல்லிகா என்று சொன்னால் எடுத்துச் சொல்பவர், எடுத்துச் சொல்லக்கூடிய பெண் என்று அர்த்தம். அப்ப மார்க்கத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்கிற அளவிற்கு இவருக்கு கல்வி ஞானம் இருக்கிறது என்கிற அர்த்தத்திலே தான் பெரியவர்கள், நமக்கு முன்னால் இருந்த பெரியவர்கள் இப்படி ஒரு பட்டத்தை உருவாக்கினார்கள். அதே போல ஆலிமா என்று சொன்னால் பெண் அறிஞர் என்று அர்த்தம். பெண் அறிஞர் என்று அர்த்தம்.
இந்த வார்த்தையை நாம நல்லா கவனத்தில் வைக்கணும். ஆலிம் என்று சொன்னால் அறிஞர், அது ஆண்பால் வாசகம். ஆலிமா என்று சொன்னால் பெண் அறிஞர் என்பது அர்த்தம். அப்போ இன்றைக்கு பட்டம் வாங்கக்கூடியவர்கள் ஆலிமா என்கிற அந்த பட்டத்தை கையிலே வாங்குகிறோம் என்று சொன்னால், அந்த பட்டத்தை வாங்குவதன் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பொறுப்பை உணர வேண்டும். ஆலிமாவாக இருக்கட்டும் அல்லது முபல்லிகாவாக இருக்கட்டும். முபல்லிகா என்று சொன்னால், நான் ஒரு முபல்லிகா என்று சொன்னால் நான் பிறருக்கு மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடிய தகுதியை பெற்றவள், அதற்கான பட்டம் என்னிடத்தில் இருக்கிறது, அதற்கான சான்று என்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்கிறோம். நான் ஆலிமா என்று சொன்னால் நான் ஒரு பெண் அறிஞர் என்று எனக்கு சான்று கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்ல போகிறோம், நான் ஒரு ஆலிமா என்று. அப்படி என்று சொன்னால் அப்படி இருக்கக்கூடியவர்கள், அந்த பட்டத்தை வாங்கியவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நம்மீது ஏற்படக்கூடிய பொறுப்பை உணர வேண்டும். கல்வியை கற்றவர் என்று சொன்னால் அந்த கல்விக்கு என்று தான் கற்ற கல்விக்கு செய்ய வேண்டிய கடமையை ஒரு கல்வியாளர் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அதற்கு தகுந்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். நாம் மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், அதாவது பொதுவாக பொதுமக்கள் கற்றுக்கொள்வது என்பது நடைமுறைக்கு அவசிய தேவையான விஷயங்களை கற்றுக்கொள்கிறார்கள். இதற்கென்று மார்க்க கல்விக்கென்று மூன்று வருடம் அல்லது நான்கு வருடம் ஒதுக்கி நாம் படிக்கிறோம், பட்டமும் பெறுகிறோம் என்று சொன்னால் நாம் மற்றவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியவர்கள், மற்றவர்களை வழிநடத்த வேண்டியவர்கள் என்பதை உணர வேண்டும். மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியவர்கள் என்று சொன்னால், மற்றவர்களை வழிநடத்தக்கூடியவர்கள் என்று சொன்னால் நாம் எப்படி இருக்க வேண்டும்? முதலிலே நாம் கற்ற கல்வியை நாம் செயல்படுத்த வேண்டும். முதலிலே நாம் செயல்படுத்த வேண்டும். நாம் கற்றதை செயல்படுத்தாமல், அதாவது எது குர்ஆனிலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவிலும் எது நல்ல காரியம், இதை செய்ய வேண்டும், இதுவெல்லாம் கடமை, இதெல்லாம் நல்ல காரியங்கள் என்று காட்டித்தரப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை நாம் செயல்படுத்த வேண்டும். நம்முடைய நம்மை பார்க்கும்போது மற்றவர்கள், நம்மை தெரிந்தவர்கள் பார்க்கும் பொழுது நம்மிடமிருந்து அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன செயல்பாடுகள், நல்ல செயல்பாடுகள் நம்மிடமிருந்து வெளிப்பட வேண்டும். அதை பார்த்து இதுவெல்லாம் நல்ல காரியங்கள் இவர்கள் செயல்படுத்துகிறார்கள் என்று நம்மை பார்த்து மற்றவர்கள், அதாவது ஆலிமா என்று சொன்னால் கல் பெண் பெண் அறிஞர். அப்போ பெண் அறிஞராக இல்லாமல் பாமர பெண்ணாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி நம்மை பார்த்து அதை படி நன்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இப்படி நடக்கிறார்கள் என்று சொன்னால் இது குர்ஆனிலே சொல்லப்பட்ட முறையில் தான் இவர்கள் செயல்படுவார்கள் என்று நினைத்து நம்மை பின்பற்ற வேண்டும். அப்படிப்பட்ட நிலையிலே நாம் இருக்க வேண்டும். மாற்றமாக குர்ஆனிலும் ஹதீஸிலுக்கும் சொல்லப்பட்டதற்கு மாற்றமாக நாம் தவறுகளை செய்வோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா குர்ஆனிலே கண்டிப்பதை நீங்கள் எல்லாம் படித்திருப்பீர்கள். அத்தஅமுருன நாஸ பில் பிர்ரி வ தன்சௌன அன்ஃபுஸக்கும் வ அன்தும் தத்லூனல் கிதாப அஃபலா தஅக்கிலூன். நீங்கள் நன்மையை மற்றவர்களுக்கு, மற்ற மக்களுக்கு ஏவுகிறீர்களா உங்களை மறந்துவிட்டு?
உங்களை மறந்துவிட்டு நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதை மறந்துவிட்டு மற்ற மக்களுக்கு நன்மையை ஏவுகிறீர்களா என்று அல்லாஹு தாலா கண்டித்து கேள்வி கேட்கிறான். ஆக நாம் கல்வியாளர் என்று சொன்னால், கல்வி கற்று அதற்கான சான்றை பெறுகிறோம் என்று சொன்னால், நாம் அந்த கல்வியின்படி செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் கல்வி கற்றவர்கள் என்பதற்காக நான் ஒரு ஆலிமா, நமக்கு இந்த ஆலிமா பட்டம் என்பதை பெற்றதனால் நமக்கு படித்து கொடுக்கக்கூடிய மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம். அப்படி வாய்ப்பு கிடைத்து நமக்கு ஒரு மதிப்பும் ஒரு நல்ல பெயரும் கிடைக்கும் போது நாம் பணிவை மேற்கொள்ள வேண்டும். மக்களிடத்தில் பணிவாக நடக்கிற அந்த தன்மை வர வேண்டும். நமக்கென்று ஒரு பேர் நாம் பார்க்கிறோம் நடைமுறையில், அது ஆலிமோ ஆலிமாவோ நாம் பார்த்தோம் என்று சொன்னால், சிலருக்கு ஒரு பெயரும் புகழும் வந்துவிட்டால் இவங்க நல்லா படித்தவங்க, நல்லா படித்து கொடுப்பாங்க, நல்லா பேசுவாங்க என்கிற மாதிரியான ஒரு பெயர் கிடைத்து விட்டால் அவருடைய நிலை முன்னால் இருந்ததுக்கு மாற்றமாக மாறி போய்விடுகிறது. என்ன, முன்னால் பணிவானவர்களாக மார்க்கத்துடைய மார்க்கம் காட்டியிருக்கக்கூடிய அந்த நல்ல பண்புகள் வெளிப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் அதே நேரத்தில் அந்த பெயர் புகழ் என்று வரும் பொழுது அவருக்கென்று ஒரு பெயர் இருக்கிறது. அதாவது அது ஆனா ஆண் ஆலிமா, அதாவது ஆண் ஆலிமாக இருந்தாலும் சரி, ஆலிமாவாக இருந்தாலும் சரி, இவர்களைத்தான் முக்கியத்துவம் கொடுத்து பயானுக்கெல்லாம் கூப்பிடுவார்கள் என்கிற நிலையெல்லாம் வந்து வந்துவிட்டால் அப்படிப்பட்டவர்களில் பலருக்கு ஒரு விதமான பெருமை வந்து விடுவதை, அவர்கள் தான் தோன்றித்தனமாக நடப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட நிலை வரக்கூடாது. கல்விமான் என்பவர், கல்வியை கற்றவர் என்பவர் பணிவாக நடக்க வேண்டும். அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அகில உலக மக்களுக்கும் தலைவர் மாத்திரமல்ல, மறுமை நாளிலே போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை நாளிலே ஆன சய்யித் வலதி ஆதம், ஆதமுடைய மக்கள் அனைவருக்கும் நான் தான் தலைவர், மறு உலகத்திலும் நான் தான் தலைவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அகில மக்களுக்கெல்லாம் தலைவராகிய அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்வது, வஹ்ஃபஸ் ஜனாஹக லிமனித்தபஅக மினல் முஃமினீன், இறை நம்பிக்கையாளர்களில் யாரெல்லாம் உன்னை பின்பற்றி நடக்கிறார்களோ அவரிடத்திலே நீ பணிவாக நடந்து கொள் என்று யாரை பார்த்து சொல்கிறான் அல்லாஹு தாலா? யாரை பார்த்து சொல்றான்னு சொன்ன? யாரை பார்த்து சொல்றான்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் பணிவாக நடந்து கொண்டார்கள். தன்னை தன்னுடைய தோழர்களோடு இருக்கும் பொழுது தன்னை வேறுபடுத்தி காட்டிக் கொண்டதில்லை, தன்னுடைய பெருமைகளை பெருமை அடித்து பேசிக்கொள்ளவில்லை.
அந்த நல்ல பண்பும் நம்மிடத்தில் வர வேண்டும். நம்முடைய நம்மிடத்தில் வணக்க வழிபாடுகளிலே குறைபாடு இருக்கக்கூடாது. வணக்க வழிபாடுகளை நிறைவாக செய்ய வேண்டும். கூடுதலான நஃபிலான வணக்கங்களையும் நாம் அதிகமாக செய்ய வேண்டும். தெரியாதவர்களுக்கு நல்ல பண்போடு எடுத்து சொல்ல வேண்டும். இன்றைக்கு மக்கள் நிறைய பேர் அறியாமையிலே இருக்கிறார்கள். முஸ்லிம்கள் நிறைய மக்கள் மார்க்கத்துடைய சரியான கொள்கை தெரியாதவர்களாக, சரியான முறையில மார்க்கத்துடைய சட்டதிட்டங்கள் தெரியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அவரிடத்தில் குறை ஏற்படும் பொழுது அவர்கள் மனதில தாக்கத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்துகிற விதத்தில், அவர்கள் பிரியமாக கேட்கிற விதத்தில் நாம் பேச வேண்டும். நம்முடைய பேச்சுக்கள் எல்லாம் நளினமாக இருக்க வேண்டும். எடுத்து சொல்வதில நமக்கு ஒரு நல்ல தன்மை வேண்டும். கடுமை இருக்கக்கூடாது, மென்மை இருக்க வேண்டும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்திலே தான் நாம் கடுமை காட்டுகிற அந்த அந்த பண்பை நம்மிடத்தில் கொண்டு வர வேண்டுமே தவிர, நம்மிடத்தில் பொதுவாக, அதாவது கல்வி கற்றவர்கள், கல்வி பணி செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மற்ற மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்கள் மென்மை தன்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எடுத்துச் சொல்வதில நளினத்தை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய எல்லா அமலையும், அதாவது அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளாக இருந்தாலும் சரி, நல்ல அமல்களாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி நாம் அல்லாஹ்வுடைய மார்க்க கல்வியை எத்தி வைக்கக்கூடிய அந்த பணியாக இருந்தாலும் அல்லது பிரச்சாரமாக இருந்தாலும், அல்லாஹ்விடத்தில நன்மையை நாடி அவன் மறுமையில இதற்கான நற்கூலியை நமக்கு தர வேண்டும் என்கிற அந்த நல்ல ஆர்வத்தோடு நல்ல எண்ணத்தோடு நாம் செயல்பட வேண்டும். அப்படி செயல்படும் போது அல்லாஹ்வுடைய கிருபையால் இந்த மார்க்க கல்வியை கற்று நாம் ஆலிமா என்றோ அல்லது முபல்லிகா என்றோ பட்டம் பெற்றோம் என்று சொன்னால் அந்த பட்டத்திற்கு தகுதியானவர்களாக இருப்போம். இல்லை என்று சொன்னால், இதற்கு மாற்றமாக நம்முடைய நடைமுறைகள் இருக்கும் என்று சொன்னால் நாம் அந்த பட்டத்தை வாங்கியதற்கு தகுதி இல்லாமல் ஆகிவிடும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நிலை ஏற்படாமல் காப்பாற்ற வேண்டும். ஆக இன்றைக்கு இங்கே பட்டம் வாங்கக்கூடிய சகோதரிகள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டியிருக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி தங்களுடைய மார்க்க கடமையை செய்ய வேண்டும். மார்க்கத்தை பரப்புகிற அந்த பணியை செய்ய வேண்டும். இங்கே பட்டம் பெற்ற, ஏற்கனவே பட்டம் பெற்ற பல முபல்லிகாக்கள் இருக்கிறார்கள். அவர்களும் கூட தங்களுடைய மார்க்க பணியை தொடர்ந்து செய்ய வேண்டும். நம்முடைய மரணம் வரை மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாகவும் தெரியாதவர்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாகவும் மக்களை நல்வழிப்படுத்தக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹு தாலா இந்த கல்லூரியில படித்து பட்டம் வாங்கக்கூடிய எல்லா ஆலிமாக்களுக்கும் அந்த நல்ல வாய்ப்பை தர வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். இந்த கல்லூரி இன்னும் பெரிதாக வளர்ந்து மிக அதிகமான பெண் மக்களுக்கு மார்க்க கல்வியை வழங்கி அல்லாஹு தாலா அதன் மூலமாக இந்த கல்லூரியை நடத்தக்கூடியவர்களுக்கு, இந்த கல்லூரிக்கு ஒத்துழைக்கக்கூடியவர்களுக்கு, உதவி செய்யக்கூடியவர்களுக்கு எல்லோருக்கும் அல்லாஹு தாலா நிறைவான கூலிவை கூலியை தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையை செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.